நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம். நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நலமாக இருக்கிறேன்.
கூட்டணிக்கு யாருமே வரல விஜய் கிட்ட. இப்போ திரும்பவும் சீமானோட பேசுறாங்கன்ற செய்திகள் வருது. ஆரம்ப காலகட்டத்தில் விஜய் seeman அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒருவேளை விஜய் seeman அப்படின்றது சாத்தியமா?
அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை, சாத்தியம்தான்.
ஓகே.
seeman அவர்கள் வந்துட்டு ஒரு காலத்தில் வந்து விஜய் வரணும்னு ஆசைப்பட்டது உண்மைதான். விஜய் அவர்களும் நம்ம அரசியலில் புதுசு, அனுபவம் இல்லை, அதனால் seeman அவர்கள்கிட்ட ஆலோசனை கேட்டு பெற்றது உண்மைதான்.
ம். ஓகே.
ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, ரெண்டு பேருமே பெரிய தலைவர்கள், ஓகேங்களா. அட்லீஸ்ட் seeman அவர்களாச்சு ஒரு தேர்தல் நின்று இருக்கிறாரு, அனுபவம் இருக்குது, 8.2 விழுக்காடு வாக்கு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வச்சிருக்கிறார்.
ம்.
விஜய் அவர்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அந்த திரைப்பட கவர்ச்சி தான். அவர் என்ன நினைக்கிறார், தன்னை வந்து ஒரு ஒரு பெரிய முதலமைச்சர் ஓகே, முதலமைச்சர் வேட்பாளர்னால முதலமைச்சர், நம்ம எதுக்கு தேவையில்லாமல் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிட்டு தான் அதை பண்ணலை.
ம். ம்.
அது ஒரு நேச்சுரலாக இருந்திருக்கும் ஒரு வேளை வச்சுருந்தா. இப்போ இன்றைக்கி கூட்டணி வைக்கிறாங்கன்னா இவருக்கும் அப்போது வந்து விஜய் வந்து சீமான முதலமைச்சராக ஏற்றுக்கணும்,
ஓகே.
இல்லை seeman வந்து விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கணும்.
ஓகே.
இந்த ரெண்டு பேருக்குமே ஈகோ ஜாஸ்தி. நான் சிஎம், நான் தம்பி எனக்கு பின்னாடி வந்தாப்புல அது எப்படி போயிடுவாப்புல, நம்ம ரொம்ப நம்ம போராட்டம் போனால் என்ன, நம்ம எவ்வளோ சித்தாந்தம் எவ்வளோ கொள்கை பேசிகிட்டு இருக்கோம், நம்மளாம் அப்படி ஹஹாஹா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சிரிச்சிட்டு போயிடுவார்.
ம். ம்.
விஜய் சாரை பொறுத்தவரையிலும் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணியூர் போனார்னா 10 நாள் ஆகும் அதை பற்றி பேசுகிறதுக்கோ சிந்திக்கிறதுக்கோ.
ம்.
அதனால் அரசியல் எதுவும் சாத்தியம், எல்லாம் வேணால் நடக்கும், அதெல்லாம் இருக்குது.
ம்.
நான் அதனால் அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல, யதார்த்தத்தில் இருக்கிற அந்த சிக்கலையும் நான் நேயர்களுக்கு இங்கே கோடிட்டு காட்டுறேன். இவர் என்ன விதமான தலைவர், இவர் என்ன விதமான தலைவர்னு.
ஓகே.
அவங்க அவ்வளோ சீக்கிரத்துலலாம் வந்து இறங்கி வரமாட்டாங்க. அப்படி மீறி இறங்கி வராங்கன்னா அது ஒரு புத்திசாலித்தனமான முயற்சி. அதுதான் புத்திசாலித்தனமான முயற்சி. அந்த முயற்சி அவங்க எடுக்க மாட்டாங்க.
ஓகே சார், ஒருவேளை அது அவங்க எடுத்து அந்த மாதிரியான ஒரு முயற்சி நடந்தால் என்ன நடக்கணும் அரசியல்?
ஏன்னா முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்புன்றது இது வரையிலும் கிடையாது. ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக சேர்ந்தாங்கன்னா ஆவாங்க.
ஓகே. ம்.
யார் முதலமைச்சர் அப்படின்றதுல பிரச்சனை.
ஓகே.
ஏன்னா ஒரு எண்ணோட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அண்ணன் சீமானாச்சும் ஒரு யதார்த்தத்துக்கு வருவார். விஜய் அவர்கள் வாய்ப்பே கிடையாது. அவருக்கும் யதார்த்தத்துக்கும் வேற வேற. இது வந்து நார்த்து போல்னா அவர் சவுத்து போல்.
ம்.
யதார்த்தமான ஒரு அரசியல்வாதி விஜய் அல்லவே அல்ல. இது வரையிலும் அந்த யதார்த்தத்தை நான் எங்கேயுமே பார்க்கல. யதார்த்தமான அரசியல்வாதியாக இருந்திருந்தாருன்னா அவர் கரூரில் இருந்திருப்பார்.
ஓகே.
இல்லை மனிதாபிமானத்துக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் அங்கே இருந்திருப்பார். இல்லை தைரியத்துக்கு பேர் போனவராக இருந்தாலும் களத்தை விட்டு வந்திருக்க மாட்டார். அதில் அதுக்கப்புறமா சரி சம்பவம் ஆகிப்போச்சு. அது நாங்கள் 100 நாளுக்கு மேலே பிரேக்கு. ஒரு அரசியல் எப்படி நீங்கள் வந்து விடுமுறை எடுக்கலாம் அவ்வளோ நாள்? மக்களுக்கு என்ன எதுவும் பிரச்சனை இல்லையா? ஏதாவது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்தால் 48 மணி நேரம் கழிச்சு தாங்க ரியாக்ட் பண்ணுறாரு அவர். உடனே பதில் வர்றது கிடையாது. சென்னையில் ஒரு குடும்பத்தை வந்து கொலகார பாவிங்க நாசனம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
தூக்கி போட்டு மிதிக்க வேணாம். அந்த விஷயத்தில் எல்லாரும் கருத்து சொன்னதுக்கு அப்புறம் இவர் கருத்து சொல்கிறார். ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறது கூடவா காலதாமதம்? நேரம்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருப்பார் முன்னாள் சீஃப் செக்ரட்டரி, தலைமை செயலாளர்.
இறைவன்.
அந்த புத்தகம் பேரே நேரம், ரொம்ப சிறிய புத்தகம். நேரத்தோட முக்கியத்துவத்தை ஒண்டி அதில் குறித்து எழுதியிருப்பார். அதிகமாக பிளான் பண்ணுறதும் தப்புன்னு இருப்பார் ஒரு இடத்துல.
ம்.
ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து வெளியூர் போகிறாங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே என்ன சட்டை போடணும், என்ன ட்ரெஸ்ஸு எடுத்து வச்சுக்கணும், பையை எப்போ க்ளீன் பண்ணுறது, அப்புறம் அங்கே எங்கே தங்குறது, என்ன சாப்பிடணும், என்ன வாங்கிட்டு வர்றதுலாம் சொல்லுவாங்க. அந்த பயண நேரத்துக்கு நெருக்கடியில் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் பயணமே ரத்தாயிடும். அப்போ போட்டதெல்லாம் டைம் வேஸ்ட்டாக.
ம்.
அதனால் நேரத்தை எவ்வளவு எதுக்கு செலவிடணுமோ கரெக்டாக செலவிடணும். நேரத்தை சரியாக செலவிடலைனாலும் தப்பாயிடும். நேரத்தை வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் கட்டுப்படுத்தலைனாலும் வாழ்க்கை விரயமாயிடுன்றது அந்த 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 புஸ்தகத்தோட சுருக்கம்.
ஓகே.
எதுக்கு சொல்கிறேன்னா இந்த நேரத்துக்கும் விஜய் அண்ணாக்கும் சம்பந்தமே கிடையாது. He is in his own world. No time responsibility at all. பங்க்சுவாலிட்டினா kilo எவ்வளோன்னு கேட்பார். ஏதனா ஒரு இடத்துக்கு இல்லை மன்னிக்கணும், சிபிஐ எடுத்து கரெக்டாக போயிட்டார், முன்னாலே போயிட்டார்.
ம்.
விசாரணைன்னு வந்தால் முன்னாடியே போயிடுறாரு.
மலேசியா கூட முன்னாடி போயிட்டார் சார்.
இல்லை அது வியாபாரம், அது வியாபாரம், வியாபாரத்துக்கு எல்லாமே முன்னாடி போயிடுவாங்க, அது வேறு. வியாபாரம்னு வரும்போது நான் வியாபாரத்தை சேர்க்கல, வெறும் சேவையை பற்றி பேசுகிறேன்.
ஓகே. ம்.
சேவை, மக்கள் சந்திப்பு, அரசியல் அப்படின்னு வரும்போது சார் லேட்டாக தான் போவார். விசாரணைக்கு உடனே போகிறார், வியாபாரத்துக்கு முன்னாடி போயிருக்கார். இதுதான் அவரோட நேரத்தை பற்றின அந்த புரிதல். 18 நிமிஷம் பேசுவார். அதில் வந்து நீங்கள் சென்னையிலேருந்து ஆரம்பித்து தூத்துக்குடி போய் கன்னியாகுமரி போய் அரசியலில் முடிச்சிடுவார். அந்த 214 தொகுதியும் 18 நிமிஷத்தில் முடிச்சிடுவார். அதுக்கப்புறம் 10-18 நாள் லீவு, திருப்பி மறுபடியும் ஒரு 20 நிமிஷம் பேசுவார். ஆனால் இப்போ துண்டு பேப்பர்லாம் வைக்கிறதில்ல, அப்படியே பேசுகிறார். அது உண்மையிலே பாராட்டலாம்.
ஓகே.
அதில் பிரேக் இருக்கும். நண்பா நண்பி, தோழா தோழி, நம்மளை பார்த்து யாரும் விசிலடிச்சான் குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது தானே. இப்படியே 30 செகண்ட் போயிடுச்சா, இதுலேயே ஒரு 3-3 நிமிஷம் போயிடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவர்களே இவர்களே வேறு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அதில் ஒரு 10 செகண்ட் போயிடும். அது சொல்லியிருக்கலாம் அந்த 10 செகண்டில்.
ம்.
இதுதான் ஒரு மண்டலம்னு எடுத்தால் அந்த மண்டலத்தில் என்ன பிரச்சனை, தஞ்சாவூரா, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அந்த பெல்ட்டில் என்ன பிரச்சனை? விவசாய பிரச்சனை, ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை, நீடாமங்கலம் பிரச்சனை, நிலத்தடி நீர் பிரச்சனை, நஞ்சை எது புஞ்சை எது தண்ணி வரலை, அந்த சைடு லாஸ்ட்டில் கடலூருக்கு தண்ணி வரல, நாகப்பட்டினத்தில் இது பிரச்சனை, பருவ காற்று பிரச்சனை இருக்குது, அதாவது மழையெல்லாம் தள்ளி பெய்யுது, அந்த சீதோஷ்ண நிலை மாற்றங்களுக்கு இருக்குது, கிளைமேட் சேஞ்ச் பிரச்சனை இருக்குது, விவசாயிகளுக்கு போதிய அளவுக்கு வருமானம் இல்லை, கொள்முதல் பரிசு கிடைக்கிறதில்ல, கொள்முதல் விலை கிடைப்பதில்லை, அப்புறம் கோணி தட்டுப்பாடு, அப்புறம் அந்த நெல் அப்படி அரசாங்கத்துக்கு கொடுத்தாலும் அதில் மெத்தனம் இருக்குது, நெல் வீணாக போகுது, வருஷம் வருஷம் இது நடக்குது. இப்போ அந்த பிரச்சனையை ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் பேசலாமா? நல்லா இன்னும் பெருசாக அதை நல்லா உணர்வுபூர்வமாக பேசினா அரை மணி நேரம் பேசலாம், இல்லை 6 மணி நேரம் பேசலாம்.
ம்.
ஏன்னா வாழ்வாதார பிரச்சனை, விவசாயிகளோட வாழ்வாதார பிரச்சனை. எங்கன்னா ஒரு வாட்டி பேசியிருப்பாரா? பிரச்சனையே புரியறதில்லை. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இவங்க 3 பேரே மருத்துவர்னு புரிஞ்சுக்கோங்க.
ஓ.
யார் யார் 3 மருத்துவர்? இல்லை 4 மருத்துவர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில்.
ம்.
ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரு டாக்டரு, முன்னாள் டாக்டரு.
ஓகே.
இன்றைக்கி இருக்கிற டாக்டர் ஐயா MK Stalin.
முதல்வர் ஸ்டாலின்.
டாக்டர் ஆகணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவர் அண்ணன் seeman.
ம்.
புதுசாக பயங்கர பிரபலமாக இருக்கிற டாக்டர் டாக்டர் விஜய், ரைட்டா?
ஓகே.
இப்போ நீங்கள் தான் பேஷண்ட்டு.
ம்.
வெளியில எல்லாம் அந்த டாக்டர் கைராசி அப்படி இப்படின்றாங்க, ரைட்டா? வெறும் தலைவலி காய்ச்சல்னா போய் மாத்திரை போட்டு சரியாகலாம் அத்த டாக்டர் போயிடலாம். அறுவை சிகிச்சை அனுபவம் இல்லாத டாக்டர்கிட்ட போவீங்களா?
போமாட்டோம்.
ஏன் சார் உங்களை போல் இளைஞர்கள்லாம் புதுசாக அப்படின்றீங்களா?
ம்.
அறுவை சிகிச்சை புதுசாக அந்த டாக்டர்கிட்ட போய் பண்ணிக்க வேண்டியதானே? பல்லு பிடுங்கிறதோ இல்லை ஹார்ட்டில் சர்ஜரி புதுசாக ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவங்களோட ஃபீஸ் கம்மியாக வாங்குறாரு, சிரித்து பேசுகிறாரு, அழகாக இருக்கார், இளமையாக இருக்கார். ஏன் அந்த டாக்டர்கிட்ட போய் அறுவை சிகிச்சை பண்ணிக்க வேண்டியதானே? ஏன் அனுபவமான டாக்டரு, கைராசியான டாக்டரு, நல்ல டாக்டரு?
சார் பல பேர் உயிரை காப்பாற்றிருப்பார் சார்.
ஆ
பல பேர் உயிரை காப்பாற்றிருப்பார் சார்.
ஓ, அப்போ அரசியலில் 41 பேர் உயிர் போச்சா? வந்துதா இப்போ உங்ககிட்டயே பதில்?
ஓகே.
அதுதான் டாக்டரை விட அரசியல்வாதி முக்கியம்.
ம்.
ஏன்னா டாக்டருக்கு எவ்வளோ சம்பளம், டாக்டருக்கு எவ்வளோ நேரம் வேலைனாலும், எந்த மாதிரி மருத்துவரை வேலைக்கு எடுக்க போகிறோம், அந்த மருத்துவர்கள் மக்களுக்கு எப்படி சேவை செய்ய போகிறாங்க முடிக்கிறவர் தான், முடிவு பண்ணுறவர் தான் அரசியல்வாதி. அப்போ அனுபவம் இல்லாத டாக்டர்கிட்டே போக மாட்டீங்க. இதுதான் நான் வந்து ஒரு ஒரு மக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டோட சொல்கிறேன் நான்.
ஓகே.
அரசியல் அசால்ட்டாக எடுக்கிறீங்க நீங்கள்.
ம்.
பாபா படமா அது என்ன படம்னு தெரில, ரஜினி சொல்லியிருப்பார், சீஃப் மினிஸ்டர் பதவி அவ்வளோ சுலபமாக இருக்குதுல்ல, யார் வேணா சீஃப் மினிஸ்டரை அவருக்கு உண்டான ஸ்டைலில்.
<laughs> ம்.
அது அப்போ புரியாது, இனிமேல் புரியும் அரசியல்வாதின்னா என்னன்னு.
ஓகே. ஓகே.
ஏங்க அரசியல்வாதிக்கு வந்து தனிப்பட்ட நேரம் இருக்காதுங்க.
விடமாட்டாங்க.
புரியுது.
ஏதோ ஒரு பிரச்சனை எங்கேயோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும்.
விஜய்க்கும் அப்படிதான் சார் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. விஜய்க்கு
அவருக்கு அவரால் தான் பிரச்சனை.
ஓகே சார், திடீர்னு சிபிஐ கூப்பிடுறாங்க, ஜனநாயகன் பிளாக்கு, ஒரே பிரச்சனை தான் சார்.
விஜய்க்கு என்ன பிரச்சனை? விஜய் சார் கட்சியிலேருந்து யாருன்னா கூட்டின்னு போயிட்டாங்களா?
கட்சிக்குள்ள வர நிறைய சிக்கல்கள்.
படம் பெரிய படம் ஏற்றிங்க, கட்டுலாம் பண்ண சொல்லி சொன்னாங்க. கட் பண்ணி அது பிரச்சனை நம்ம திருப்பி கம்ப்ளைண்ட்டுனாங்க. நேராக போய் அந்த சிபிஎஃப்சியில் சென்சார் போர்டில் உட்காந்து அந்த ரிவ்யூ கமிட்டியில் யார், what is the formalities, what is the problem, என்ன ஏது, அது சீக்கிரம் சொல்லுங்கள், என்னதாங்க பிரச்சனை சொல்லுங்கள், படம் முடிக்கணும், முடிஞ்சிருக்கும். நான் யார் தெரியுமா, லோயர் கோர்ட்டு போகிறேன், ஹை கோர்ட்டு போகிறேன், மேலே போகிறேன், சுப்ரீம் கோர்ட்டு போகிறேன், அப்புறம் திருப்பி டிவிஷன் பெஞ்சு, அதுக்கப்புறம் சிங்கிள் பெஞ்சு. போய்க்கங்க. யாருக்கு நட்டம், யாருக்கு பிரச்சனை? இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு அரை மணி நேரம் கட் பண்ணிட்டாங்கப்பா, 3 மணி நேரம் பத்தலை. ஏன் 2.5 மணி நேரம் படத்தில் பாப்கார்ன் விற்காதா? விசில் அடிக்க மாட்டாங்களா? உங்கள் படத்தை அரசியலுக்காகவா பார்க்க வந்தாங்க? நல்லா யோசிச்சு பாருங்கள், விஜய் சார் படத்தை அரசியலுக்காகவா வந்தாங்க?
இல்லை, ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் விஜய்க்கு அதிகம்.
குத்துப்பாட்டு
ஓ,
இல்லை. நீங்கள் என்னமோ ஓன் புதுசாக நான் சொல்ல, நல்லா டான்ஸ் ஆடுவார் sir our.
Okay
One of the best dancer.
Okay.
Is also a singer and is a good singer, is a good artist.
ம் ம் Okay.
புரியுதுங்களா?
ம்
அரசியலுக்காக பேசுறது பார்த்ததுலாம் அது ஐயா எம்ஆர் ராதா காலத்தோட போச்சு.
ம்
புரியுதுங்களா? அவரை விட அரசியல் பேசுறதுக்கு யாரும் கிடையாது படத்தில்.
ஓகே.
அதுக்கப்புறம் மணிவண்ணன் அவர்கள் அருமையாக பேசியிருப்பார்.
ம் ம்
சத்யராஜ் அவர்கள் அரசியல் இருக்கும். கவுண்டமணி யதார்த்த அரசியலை பிச்சு எடுத்திருப்பாப்புல.
ம்
ஃபோன் ஒயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சுன்னு வாப்புல, ஒரு மாதம் ஆச்சுன்னு வாப்புல. டெல்லியா ஹலோ அப்படின்னு வாப்புல கவுண்டமணி. ஒரு பச்சை சட்டை போட்டிருப்பார், துண்டு ஓட்டு போட்டிருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அரசியல்வாதியாக வளம் வருவார். எங்குமே வாடகை கேட்டால் அரசியல்வாதி நீ வாடகை கேட்டியான்னு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணுவார்.
ம்
ஏரியாவே அல்லோலப்படுத்துவார். அதெல்லாம் அரசியல் படங்கள். இவர் பேசுறது வந்து இது வந்து செலிபிரிட்டி, ஒரு ஸ்டார்டம்.
ம்
நல்ல படங்கள் தான் இது. ஸ்டார்டம்மை காட்டியிருப்பார். ஒரு அரசியல்வாதி ஒரு கெட்டவன் இருப்பான், இல்லை ஒரு போலீஸ் இருப்பான், அவனை எதிர்த்து இவர் ஒரு படம் வச்சுருப்பார்.
ஓகே
அதுதான் அரசியல். அது இது வந்து கமர்ஷியல் மூவிஸ், அது அரசியல் பேசப்பட்ட படம்.
okay
அது மாதிரி இவரை பொறுத்தவரைனா இவர் எல்லாமே அதை சினிமேட்டிக்காக தான் பண்ணுறார். அதில் அரசியல் கம்மியாகவும் பஞ்ச டயலாக் அதிகமாகவும் இருக்கிறது தான் என்னோட பார்வை.
okay okay sir, what about Seeman sir? கிட்டத்தட்ட 4 முனை போட்டியில் முன்னாடி அறிவிச்சிட்டாரு, நான் தனியாக நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தனியாகவும் நிற்கிறார். எப்படி பார்க்கலாம்?
அவரும் ஒரு 17 விழுக்காடு நம்ம வாங்குவோம்னு சொல்லிட்டு அவர் நம்புகிறாரு.
ஓகே.
அவரோட நம்பிக்கைக்கு வாழ்த்துக்கள். முயற்சி பண்ணுறாங்க, கஷ்டப்படுறாங்க, ஏதோ ஒரு நம்பிக்கையில் அவங்க இருக்கிறாங்க.
ம்
அது எந்த விதமான நம்பிக்கைன்னு தெரியல, பார்க்கணும். அது பூத் லெவல்லலாம் ஆள் இருக்காங்க, அந்த கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ம்
பட்டு ஒரு டார்கெட் இருக்கணுங்க. அதாவது ஒரு மக்கள்கிட்ட வந்து நீங்கள் எப்பயுமே ஒரு வேட்பாளரை பொறுத்தவரையில் என்னென்னா, இந்த வேட்பாளர் ஜெயிப்பாரான்றதை பார்ப்பாங்க. ரொம்ப முக்கியமான காரணம் அது.
ம் ஓகே.
முதலமைச்சர் யார், முதலமைச்சர் யாராக வரக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வை இருக்கும்.
ஓகே.
அது ஒரு முக்கியமான சிலபஸ்ஸு.
ம்
அதற்கு கொஞ்சம் கம்மியாக யார் எம்எல்ஏவாக வரணும், யார் மக்கள் சேவை செய்வானோ பார்ப்பாங்க ஜனங்க.
ம்
அதுக்குள்ள நிறைய உட்பிரிவு இருக்குது. பெண்களுக்கு நான் எதிரானவன் கிடையாது.
சரிக்கு சமமாக பாதி பெண்கள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உள்ளாட்சியிலலாம் நிறைய இடத்துல வந்து கவுன்சிலரு சேர்மன்லாம் பெண்களுக்கு போட்டாங்க.
ம்.
அவங்க யாருமே ஃபோன் எடுக்கிறது கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், உங்கள் ஏரியா கவுன்சிலர் லேடி கவுன்சிலராக இருந்தால் புருஷர் எடுப்பார், மாமனார் எடுப்பார், மச்சினை எடுப்பார், புல்லை எடுப்பார்.
ஆமாம் ஆமாம்.
யாருக்கு ஓட்டு போட்டாங்க ஜனங்க?
அந்த பெண்ணுக்கு, சம்மந்தப்பட்ட பெண்ணுக்கு தான் ஓட்டு போட்டோம்.
அப்போ யார் ஃபோன் எடுக்கிறாங்க? யார் அரசியல் பண்ணுறது லோக்கலில்?
ம்.
இது யதார்த்தம்.
ஓகே.
சொன்னது என்ன? பெண்களுக்கு சம இது சரி ஒன்று.
ரிசர்வேஷன்.
இப்போ அண்ணன் seeman இதை ஃபுல்லாகவே ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறாரு.
ம்.
பாதி இடத்துல பெண்களுக்கு, ஒரு இடத்துல வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் திருநங்கைகளுக்கு வாய்ப்பு கொடுங்க. உண்மையிலே உள்ளபடியாக வரவேற்கிறேன்.
ம்.
பட் நம்ம எண்ணம் நல்லா இருக்கும், அது நடைமுறையில் எதுவாக மாறுது?
ஓகே.
பெண்களுக்கு நீங்கள் பாதி இடம் கொடுக்கறத விட பெண்களை தயார்படுத்தி விட்டு நீங்கள் அந்த சீட்டை அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அது கரெக்ட். இப்போ உதாரணத்துக்கு காளியம்மா இருந்தாங்க, இப்போ அந்த கட்சியில் இல்லை.
ம். ம்.
காளியம்மா அவங்களுக்கு சீட்டு கொடுத்தப்ப யாருன்னா கேட்க முடியுமா, ஏன் காளியம்மா கொடுத்தீங்கன்னு?
முடியாது.
ஏன்?
ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கேண்டிடேட்டாக இருந்தாங்க.
காளியம்மா அரசியல் பேசினாங்க, காளியம்மா மக்கள் பிரச்சனை பேசினாங்க.
ஓகே.
காளியம்மா உருக்குனதில் உருவாக்குனதில் அண்ணன் சீமானுக்கு பெரிய பங்கு இருக்குது.
ம்.
ராஜீவ்காந்தி இருந்தாங்க, கட்சி விட்டு போயிட்டார், தயார் பண்ணார். இன்னைக்கு இடும்பவனம் கார்த்தி அருமையான சொல்லாடல், சாட்டை துரைமுருகன் கேட்கவே வேணாம்.
ம்.
அந்த கட்சியில் உமாயம்னு ஒரு ஐயா இருக்கிறாங்க, எல்லாமே நல்லா பேசுகிறாங்க.
ஓகே.
அவங்களுக்குள்ளே தான் போட்டி, யார் நல்லா பேசுறதுன்னு, வெளியிலேருந்துலாம் வந்துடலாம் அப்படிலாம்.
ம்.
பட்டு அந்த பேச்சுக்கு ஏற்ற ஒரு சில அரசியல் கணக்குகள் தவற விடுறாங்க. அதனால தான் அவங்களால பெரிய அளவில் வர முடியல. உள்ளபடியே வந்து இன்னும் இவ்வளோ நாள் அரசியல் பண்ணி ஒரே ஒரு எம்எல்ஏ கூட வராததெல்லாம் வந்து ஒரு வருத்தத்தக்க வேண்டிய விஷயம். அதை உணராமல் அவங்களுக்கு எது சரின்றதோ அந்த பாதையில் அண்ணன் போகிறாரு.
ஓகே.
வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், வாழ்த்துக்கள்.
Okay okay sir. Okay sir. Sir, SSC அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது காங்கிரஸ்க்கு நாங்கள் ஒரு பூஸ்ட் தரோம்.
ம்
ஏன்னா காங்கிரஸ் சுதந்திரத்துக்காக போராடின கட்சி, ஆனால் அது இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க, ஒரு பூஸ்ட் தரோம், அவங்க தான் அதை புரிஞ்சுக்கணுன்ற மாதிரி பேசியிருக்காரு. அதுக்கு செல்வ பெருந்தகை வந்து எங்களுக்கு பூஸ்டும் வேணாம் ஹார்லிக்ஸும் வேணாம், நாங்கள் ஏற்கனவே பவரோட தான் இருக்கோம் அப்படின்னு பேசியிருக்காரு.
ம்
எப்படி பார்க்குறீங்க இதை?
நல்ல விளம்பரமாக இருக்குது. புதுசாக ஏதோ ஒரு பவர்னு ஒரு பவுடர் வந்ததுன்னா அதை வைத்து ஒரு விளம்பரமாக்கியிருக்கலாம்.
ம்.
அதுங்க திடீர் பாசம் காங்கிரஸின் மீது யாருக்கு?
ஓகே. விஜய்க்கும் எஸ்எஸ்சிக்கும்.
ஏன் அந்த திடீர் பாசம்? ஏன்னா யாருமே வரல. ஃபஸ்ட்டு கூப்பிட்டு பார்த்தீங்க, அப்புறமா குணமாக பேசுனீங்க, அப்புறம் ஆசை வார்த்தை கூப்பிட்றீங்க, இப்போ அன்பாக கூப்பிட்றீங்க, கட்சியாக பவர் தரோம் வாங்கன்றீங்க.
ம்.
பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் யாருன்னா ஒழுங்காக கொடுங்கன்னு கேட்டுன்னுக்குறாங்க.
ம்.
எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அணியில் நாங்கள் போவோம், நீங்கள் பார்த்தீங்களா நேரம் ஆயிடுச்சுன்னு அப்படின்னு கோவப்பட்டு பேசுகிறாங்க இல்லைங்களா?
ஆமாம். ம்.
ஏன் அவங்கள கூப்பிட்டு, உங்களுக்கு பழக்கப்பட்டவர் தானே, கேப்டன் குடும்பம்னா உங்களுக்கு பழக்கம் இல்லையா?
விஜய் வளர்த்து விட்டதே விஜயகாந்த் தான் சார்.
அப்புறம் ஏன் அப்போ காங்கிரஸ் கட்சியை கூப்பிட்றீங்க? ஏன் டிஎம்டிகேவை கூப்பிடல?
ம்.
அரசியலில் கூட ஒரு கணக்கு, யார் வேணும் யார் வேணாம், யார் கூட என்ன பண்ணணும் அப்படின்னு. உங்கள் ஆதாயத்துக்கு நீங்கள் காங்கிரஸ் கூப்பிட்றீங்க, அவங்க ஆதாயத்துக்கு அவங்க டிஎம்கே கூட போக போகிறாங்க.
ஓகே.
கடைசியில் என்ன பண்ண போகிறீங்க? அப்படியே நிற்க போகிறீங்க. அதான் நடக்க போகுது, அதான் நடந்துச்சு. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் சரி, இவங்களுக்கு தான் அரசியல் புதுசு, அவங்களாம் ஆல்ரெடி அரசியல்வாதி, அரசியலில் பழந்துன்னு கொட்டைப்பட்டவர்கள்.
ஓகே. ம்.
யாரோட என்ன பேசணும், எவ்வளோ போகணும், எந்த கூட்டணி போகணும், இவர் நினச்சிக்கிட்டாரு எல்லாரும் விஜய் விஜய்னோடனே உண்மையிலே எல்லாருமே வந்து நம்ம கூட வருவாங்க. செங்கோட்டையன் வேறு சொன்னார் இல்லைங்களா கடைசியாக, பொங்கல் முடிந்தவுடன் பொங்கலோட இனிமையான செய்தி வரும், ஓபிஎஸ் அவர்களும் விரைவில் நல்ல செய்தி வரும்.
ம்.
எப்போ செய்தி வரும்? அது அந்த தக்க நேரத்தில் தக்க நடவடிக்கை எடுத்து தலைவர் அவர்கள் அந்த நேரத்தில் சொல்லுவார் அப்படின்னு பேசினார்ல.
ம்.
இப்போ முடிய போயிடுச்சு, பொங்கலும் முடிஞ்சு போச்சு, போகியும் முடிஞ்சு போச்சு, இப்போ ஜனவரியே முடிய போகுது, தையே முடிய போகுது.
தையே முடிய போகுது.
அதனால் வந்து அந்த நேரத்துக்கு ஆசைக்கு போட்டு விட்டது தான். பிஹைண்ட் the சீன்ஸில் வந்து serious politicians are not taking Vijay as a serious political person.
Okay.
அதுதான். உங்களை சீரியஸாக அவங்க எடுத்திருந்தாங்கன்னா இந்த நேரம் அவங்க கூட யாருன்னா வந்திருப்பாங்க. ஒரே ஒரு சிறிய லெட்டர் பேடு கட்சி கூட இதுவரையிலும் வரல, இனிமேல்ட்டு வராதுன்னு நான் வந்து ஆருடம் சொல்லவில்லை. பெரிய கட்சிகள் கூட இதுக்கப்புறம் வரலாம். இந்த லேக் இருக்கு இல்லைங்களா, இவ்வளோ நாள் இழுத்துது பார்த்தீங்களா, இதுவே பின்னடைவு.
ஓகே.
அந்த ரேஸில் நீங்கள் இல்லைன்றது தான் யதார்த்தம். அந்த ரேஸில் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா இந்த நேரம் அவங்க கூட வந்திருப்பாங்க. நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு 40% ஓட்டு இருக்குன்னு.
ம்.
அது தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெறாத ஒரு கட்சி, சின்னத்தையே இப்போ தான் வாங்கின ஒரு கட்சி, 40% ஓட்டு இருக்குன்னு சொல்கிறது சாமானிய மக்களில் இளம் வாக்காளர் வந்து கேட்டு போவாங்க. அதிலே 2-3 தேர்தலை பார்த்தவங்க ஓட்டு போட்டவங்களாம் அந்த கதையை கேட்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அரசியல்வாதின்னா என்னன்னு தெரியும், திமுக என்னென்ன நல்லது பண்ணுச்சு என்னென்ன நாசகாரம் பண்ணுச்சுன்னு தெரியும், அதிமுக என்னென்ன நாசகாரம் பண்ணுச்சு என்னென்ன நல்லது பண்ணுச்சுன்னு தெரியும், காங்கிரஸ் கட்சி உறவாடி என்னென்ன கெடுத்தது தெரியும், பாஜக இன்னைக்கு மக்கள் பணத்தை எப்படி வரி போட்டு உரியுதுன்னு புரியும். திடீர்னு போய் 40%ன்னா அந்த திங்கிங் பண்ணுற வாக்காளர்கள்கிட்ட சொல்ல முடியாது.
ஓகே. சார், காங்கிரஸ் மேலே ஒரு அலிகேஷன் இருக்குது. அதாவது ஈழத்தமிழர்களுக்கு ஒரு ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலிகேஷன் இருக்குது. அந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறதுனால இல்லை அந்த கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுனால விஜயோட அந்த சப்போர்ட் வந்து குறையும்னு அவங்க யோசிக்கலையா சார்? ஏன்னா அவங்க வந்து தமிழ் தேசியம் இன்னொரு கண்ணுன்னு சொல்கிறாங்க.
அதுங்க காங்கிரஸ் கட்சி மேலே இருக்கக்கூடிய அலிகேஷன் சொன்னீங்க, அது அலிகேஷன் இல்லை.
ம்.
இப்போ அலிகேஷன்னா வந்து அவங்க மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அவங்க வந்து அந்த நேஷனல் ஹெரால்டு நியூஸ் பேப்பர் கேஸில் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அதெல்லாம் இன்னும் ப்ரூவ் பண்ணலை.
ஓகே. ம்.
பட் அதெல்லாம் வந்து குற்றச்சாட்டு அலிகேஷன். இலங்கையில் நடந்தது துரோகம், ஒரு இன துரோகம், அதெல்லாம் மறக்க முடியாது.
ஓகே. ம்.
நீங்கள் 1000 சொல்லுங்கள், நாளைக்கு ராகுல் காந்தி இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணால் ஓட்டு கேட்டால் மக்கள் ஓட்டு போடுவாங்க, ராகுல் காந்தியை பிடிக்கும். ராகுல் காந்திக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் அதெல்லாம், அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு இன்னும் அந்தளவுக்கு அரசியல் கூட புரியறதில்ல, தெரியறதில்ல.
ஓகே. ம். ம்.
உண்மை அதுதான். நல்ல மனிதர், மனிதாபிமானத்துக்கு சொந்தக்காரர்.
ம்.
ஆனால் இதை வந்து அண்ணன் seeman போன்றவர்கள், வைகோ போன்றவர்கள் பேசியிருக்காங்க, திருமாவளவன் அதிகமாக பேசியிருக்காங்க. ஆனால் அவங்களாம் அதை மறந்துட்டாங்க.
ம்.
அதை மறக்காமல் இன்னும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறது அண்ணன் நாம் தமிழர் கட்சி seeman ஒண்டி தான். அதனால தான் விஜய்க்கு வந்துட்டு இதெல்லாம் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, இது பேக் ஃபயர் ஆகுன்றது தெரியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஈழ பிரச்சனை வந்து ஒரு உணர்வு பிரச்சனையாக தான் இங்கே பார்க்கப்படுகிறது. அது இங்கே வந்து ஒரு தேர்தல் அரசியலில் ஒரு வாக்குக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்றதும் ஒரு உண்மை.
ஓகே. ம்.
இப்போ ஐயா அந்த குழந்தை பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு அந்த காட்சியை பார்த்தா கண்ணு கலங்காத தமிழனே இருக்க முடியாது.
ம்.
அது உணர்வு.
ஓகே.
ஆனால் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்குது, தேர்தல் இலங்கையில் நடக்கலை.
ஓகே. ம்.
இலங்கையில் தேர்தல் வாக்கு இருக்குது, இங்கே ஓட்டு போட்டு அங்கே மாற்ற முடியும்னா அன்றைக்கி தமிழ்நாடு எடுக்கக்கூடிய முடிவு வேறு, அது ஒரு பிரச்சனை.
ஓகே. ஓகே.
பட் இங்கே தமிழ் தேசிய அரசியல் பேசி பெரிய அளவில் வாக்குகள் வரலை.
ம்.
அதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன்னா ஈழத்தில் இருந்த பிரச்சனை வேறு, தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை.
ஓகே.
இங்கே குடியரசு தினம்னா என்னென்ன கொண்டாடாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இல்லாதவங்களுக்கு தான் அதோட மகிமை தெரியும், அதோட அற்புதம் தெரியும்.
ம்.
சுதந்திர தினம்னா என்ன, குடியரசு தினம்னா என்ன அப்படின்னா நம்ம ஊரில் அதே மாற்றி மாற்றி பேசுவாங்க, தெரியாது, மறந்து போயிடும்.
ஓகே.
சம்டைம்ஸ் நானுமே கூட நீங்கள் திடீர்னு கேட்டிங்கன்னா ஸ்லிப் ஆகும்.
ம்.
எங்கேருந்து வருது அதுனா, because I have seen republic. எனக்கு அதனுடைய கஷ்டம் தெரியாதுல்ல.
ஓகே.
என்னோட தாத்தாவோ அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் செத்து குண்டடிப்பட்டு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி வாங்கி கொடுத்துட்டாங்க.
ம்.
நான் மூணாம் தலைமுறை சுதந்திர காற்றை சுவாசிக்கிறேன். அதோட அருமையோ அதோட கஷ்டமோ எனக்கு தெரியாது.
ஓகே.
இது ஏன் பிரச்சனை, இது என்னோட தப்பு. ஈழம் பிரச்சனையும் அதுதான். இலங்கை தமிழர்களுக்கு அந்த பிரச்சனை புரியும், அந்த உணர்வு புரியும். இங்கே இருக்க தமிழர்களுக்கு அது தெரியாது. இப்போ மலேசியாலே போய் நீங்கள் அதை பற்றி பேசிட்டீங்கன்னா அங்கேயும் பெருசாக எடுபடாது. அதனால் அந்த பிரச்சனை இல்லைன்றது கிடையாது. அப்படி ஒரு விஷயம் நடந்தும் காங்கிரஸ் கட்சிக்கு வந்து இங்கே ஓட்டு கேட்க முடியுதுன்னா இதுதான் இந்த யதார்த்தம் தான் அவங்கள காப்பாற்றுது.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. அதாவது ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணி, ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி திமுக அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் ரெண்டு தனி அணிகள். யார் பக்கம் காத்து வீசுது?
இது பெரிய வியாபாரங்க. இதை நம்ம எப்படியோ ஒரு நேர்காணலில் சொல்லிட்டு அப்புறம் மக்கள் எதுக்கு இருக்கிறாங்க?
ஓகே.
இது மக்கள் முடிவு எடுக்கிற விஷயம். ஆட்சியின் மீது அதிருப்தி, கோபம் இருக்குது, அது உண்மை.
ஓகே. ம்.
நன்றி உபயம் காவல்துறை.
ம்.
டெய்லி ஒரு கற்பழிப்பு, டெய்லி ஒரு செய்தி, தவறான செய்தி வருது. அது தமிழ் கலாச்சாரத்துக்கு அது நல்லதல்ல, ஒன்று. இரண்டாவது, முதல்வர் அவர்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது. இந்த நல்ல பேர் அவரை காப்பாற்ற போதா இல்லை இந்த கெட்ட பேர் அவரை முடிக்க போதா அப்படின்றது மக்கள் பார்ப்பாங்க.
ம்.
இப்போது ரெண்டாவது அணி, நாங்கள் வந்து 4.5 வருஷம் 5 வருஷம் ஆண்டேன், நான் ஏதோ பண்ணேன், விவசாயிகள் பிரச்சனையை கேட்டேன், 11 மெடிக்கல் காலேஜ் வந்தேன், என்னை போயிட்டு பிஜேபி கூட நான் வந்து ஏதோ அங்கே வந்து மாட்டின்னு இருக்கிறேன், அந்த விழுங்கிடம்லாம் சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் கூட்டணி வைக்கலையா, இதோ தம்பி விஜய் எங்கே எதிர்த்து பேச சொல்லுங்கள் பிஜேபி அப்படின்னு சொல்லி அவர் ஒருத்தர் கேட்குறாரு.
ம். ம். ம்.
நான் யதார்த்தமான ஒரு அரசியல்வாதி, எனக்கு அதெல்லாம் பார்த்து செய்யுங்க, நான் உங்ககிட்ட வரேன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் தெரு தெருவாக போகிறதுக்கு முன்னாடி அவர் பஸ் எடுத்துன்னு தெரு தெருவாக போயிட்டார் ஓட்டு கேட்டு.
ஓகே. ம். ம்.
அது ஒரு அணி.
மூன்றாவது அணி உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் என்ன வரவா அப்படின்னு சொல்லிட்டு வராமலே வீட்டிலேயே உட்காந்துருப்பார்.
ம்.
ஸ்பீக்கரு, லைட் செட்டு, பிரம்மாண்டம், விசிலு, ஹாட்டின்னு எல்லாமே இருக்குது.
ம்.
சந்தோஷமாக இருக்கணும்னா இங்கே வாங்க, எங்ககிட்ட வாங்க அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு கட்சி.
ஓகே.
இல்லைங்க இது தேர்தலுங்க, இல்லை நம்ம ஃபஸ்ட்டு வைப்பு பண்ணுவோம், வைப்பு பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம பாலிடிக்ஸ் பேசுவோன்ற மாதிரி அப்படி ஒரு அணி.
ம்.
இதுக்கு அப்படியே நேர் மேலே அடி வயிற்றுலேருந்து இவர் கத்துறதை பார்த்தா ஈழத்தில் செத்தவங்களாம் திருப்பி ஏஞ்சி வர மாதிரி அண்ணன் seeman. ஒரு நாள் இந்த தேசம் என் கையில் வரும், அன்னைக்கு நீ செத்த அப்படின்ற மாதிரி என்ன அண்ணன் அரசியல் பேசுகிறாரா இல்லை ஜென்மத்துக்கும் 3 தலைமுறை வலிச்சு சாபம் விடுறாரான்னே தெரியாத மாதிரி அவரோட ஒரு உக்குரோஷமான ஆரவாரமான ஒரு பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்துக்கும் வாக்குகள் விழதான் செய்யுது.
ம்.
எல்லாருக்குமே ஓட்டு விழப்போகுது. அந்த யார் பக்கம் காற்று அப்படின்றது கேட்டிங்க இல்லையா, அது மக்கள் தான் முடிவு பண்ணும்.
ம். Okay.
But கடுமையான போட்டி இருக்குது.
ஓகே.
நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படி ஜெயிச்சிடலாம் இப்படி ஜெயிச்சிடலாம், மோடியை வந்து பேசிட்டு இந்த தேர்தலை வந்து இது மோடி அவர்கள் இந்த தேர்தலில் out of the syllabus.
Okay.
பாஜகவுக்கும் இந்த தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை, காங்கிரஸ் கட்சிக்கும் இந்த தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஓகே. Okay.
தேசிய கட்சிகளுக்கு உண்டான தேர்தல் இது அல்ல. இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு உண்டான தேர்தல். புனித கோட்டையில் யார் போய் உட்கார போகிறாங்கன்றதுக்கு உண்டான தேர்தல். நீங்கள் மற்ற பெரிய பெரிய கொள்கையெல்லாம் சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போக முடியாது.
ஓகே.
கொள்கையை குறைத்து கொண்டு இல்லை கொள்கையை எடுத்து ஜோபியில் வச்சுக்கோங்க. எப்படி கூட்டணின்னு வரும்போது கொள்கையை மறந்துட்டு போகிறீங்க, இந்த மாதிரி கொள்கையை தூக்கி போட்டுட்டு மக்கள் பிரச்சனை என்ன, மக்களுக்கு வாழ்வாதாரம் மேம்படுத்துறதுக்கும், மக்கள் பொருளாதார ரீதியாக முன்னேறத்துக்கும், மக்கள் அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் என்ன பண்ண போகிறீங்களோ அதை பேசினா அதுதான் எடுபடும் இந்த தேர்தலில்.
ம்.
நான் பத்திரிகையாளராக அப்படி தான் பார்க்குறேன்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.